வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என்ன நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? நான் வணக்கம் சொன்னால் குரல் கேட்குது பாருங்க. ஏ மாரி மாரி ஓகே. இப்போது சில பேர் நம்ம கமர்ஷியலையும் கேட்டிருந்தாங்க, நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. ஒரு வாட்டி நான் எதாச்சும் பேசுகிறப்போ வீட்டில் வந்து மருமக வந்து செரலாக் வந்து கடையில் வாங்காமல் வீட்டில் செஞ்சு தரதா நான் சொல்லியிருந்தேன். அதை கேட்டு நம்ம வாட்ஸ்அப்லையும் சரி இன்ஸ்டாகிராம் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஆனால் சுரேஷ் அண்ணா, அது அடுத்த தடவை நீங்கள் வீட்டில் வந்து உங்கள் மருமக அந்த குழந்தைக்கு செர்லக் செர்லஸ் நம்ம தெரியல அது பண்ணுறப்போ கொஞ்சம் வீடியோ போடணும்னு சொல்லியிருந்தாங்க.
ம்
இப்போ பண்ண போகிறாங்க. குழந்தை இப்போ குளிச்சா தூங்க வச்சுட்டு பண்ணுவாங்க. அந்த வீடியோ போடுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. அதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம கடையில் வாங்குற பொருளோட வீட்லேயே நம்ம செர்லக் பண்ணி கொடுக்குறது ரொம்ப நல்லது. அதில் சுகர் சேர்ப்போமா சேர்க்க மாட்டோமா?
ஆஹா சேர்க்க மாட்டேன்.
சுகர் இல்லாமல், சுகர் சால்ட் இல்லாமல் ஒரு செர்லக் அந்த குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடும்.
சுகர் சால்ட் ரெண்டுமே இல்லாமல்.
குழந்தைய தூங்கி வச்சுட்டு வருவாங்க. அடுத்து செய்கிறவங்க நான் காமிக்கிறேன். பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ரெண்டு வகையான செர்லக் பண்ணலாம் இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
அதில் இப்போ ஒன்று பண்ண போகிறேன். அடுத்து பண்ணுறப்போ சொல்லி அதையும் நான் வீடியோ எடுத்து போட்டுறேன்.
ஆ
மருமக பண்ணுறாங்க. இப்போ இந்த செர்லக் வந்து வீட்டில் பண்ணி குழந்தைங்க கொடுத்தா இதில் வந்து சுகரும் கிடையாது.
சுகர் இல்லை, சால்ட்டும் இல்லை உங்களுக்கு. இது வந்து நான் மோஸ்ட்லி நைட் டைமில் தான் தருவேன் இந்த செர்லாக் வந்து. ஏன்னா வந்து நட்ஸ் சேர்க்க மாட்டேன்.
ம்
அண்ட் நைட் டைமில் ஏதாச்சும் ஒரு வெஜிடபிள் வந்து பாயில் பண்ணி இதில் வந்து மிக்ஸ் பண்ணி அதில் வந்து சேரலாம் இது.
ஓகே.
அதனால் நைட் டைம் மட்டும் தான் இதை நான் வந்து ப்ரிஃபர் பண்ணுவேன்.
ஆக்சுவலாக நைட் டைமுக்கு ஒரு செலக்ட் பண்ணுறாங்க. வாங்கப்பா.
ஸோ இதுக்கு வந்து நான் மக்கானா எடுத்திருக்கேன். ஒரு ஒரு டம்ளர் நிறைய மக்கானா எடுத்திருக்கேன்.
மக்கானான்றது தாமரை விதை.
ஆ தாமரை விதை, இங்கிலீஷில் வந்து ஃபாக்ஸ் நட்ஸ்னு சொல்லுவாங்க.
ம் இது எல்லா இடத்துலையும் கிடைக்குமா?
ஆ எல்லா கடையிலும் கிடைக்கும். எல்லா சூப்பர் மார்க்கெட்லையும் இப்போ வந்து அவைலபிளாக இருக்குது உங்களுக்கு.
ஓகே. இது ராவா இருக்கு இல்லையா?
ஆமாம், ராவாக இருக்குது. இது வந்து இப்போ வந்து உடைக்க முடியாது, எதுவுமே பண்ண முடியாது. பார்த்தீங்கன்னா ஹார்டாக இருக்குது பாருங்கள்,
ஓ ஆமாம்.
உடைக்க முடியா. இப்போ வந்து ரோஸ்ட் பண்ண உடனே நல்லா உங்களுக்கு முறுமுறுன்னு ஆகிடும். அது அந்த அளவு நம்ம ரோஸ்ட் பண்ணணும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு.
ஓகே சரி. மக்கானா ஒரு கிளாஸ் எடுத்திருக்கேன்.
ஆமாம்.
அப்புறம்
அதுக்கப்புறம் வந்து அவுள், வெள்ளை அவுள் எடுத்துக்கலாம்.
அவல். ம்
இல்லைனா வந்து உங்களுக்கு வேணும்னா ரெட் அவுள், ப்ரௌன் அவுள் கூட எடுத்துக்கலாம்.
ப்ரௌன் அவல் இருக்கு.
உங்கள் இஷ்டம் தான், அது நம்ம சாய்ஸ் தான். நான் வெள்ளை அவுள் எடுத்துக்கிறேன்.
ம்
ஸோ ஒன் கப் மக்கானா ஒன் கப் வெள்ளை அவுள் அந்த மாதிரி எடுத்துக்கிறேன் நான்.
ம்
பொட்டுக்கடலை எடுத்துக்கிறேன். பொட்டுக்கடலை வந்து டேஸ்ட்டுக்காக இது வந்து ஒரு கால் கப்பு சேர்த்தா போதும் பொட்டுக்கடலை.
சரி ஓகே.
அதுக்கப்புறம் நான் வந்து ஓட்ஸ் எடுத்துக்கிறேன். ஓட்ஸ் வந்து ஒரு கப்பு மக்கானா ஒரு கப்பு அவுள்னா அதுக்கு வந்து ஒரு முக்கால் கப்பு ஓட்ஸ் எடுத்தால் போதும்.
ம் ஓட்ஸ். ம் ஓ ரைட்டு.
இதுவும் ஆப்ஷன் தான் உங்களுக்கு.
ம்
வேண் நீங்கள் உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நீங்கள் வந்து அவாய்ட் பண்ணிக்கலாம் நீங்கள் ஓட்ஸு.
ஓகே. வேறு எதுவுமே கிடையாது.
வேறு எதுவுமே இல்லை, எதுவுமே இல்லை.
சுகர் சால்ட் எதுவும் போடல. இப்போ எல்லாத்தையும் இது ஃப்ரை பண்ண போகிறாங்க.
ஆமாம், தனித்தனியாக ஃப்ரை பண்ண போகிறேன் நான் இப்போது.
Right okay. ஸ்டாப்.
இப்போ நான் வந்து மக்கானா ஃபஸ்ட்டு ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஒரு Medium ஃப்ளேமில் வந்து ரோஸ்ட் பண்ணிக்கிறேன்.
Flame.
ரொம்ப ஹை ஃப்ளேமில் ரோஸ்ட் பண்ணால் இது சீக்கிரமாக தீஞ்சிரும் உங்களுக்கு. அதனால் மீடியம் ஃப்ளேமில் ரோஸ்ட் பண்ணிக்கிறேன்.
இது இப்போ அம்மிக்கு பார்த்தேன், கடிச்சும் பார்த்தேன், அப்படியே ஒரு மாதிரி தக்க மாதிரி இருந்துச்சு.
ஆமாம், இப்போ ரோஸ்ட் பண்ண உடனே அப்படியே தூள் மாதிரி ஆகும் உங்களுக்கு.
ஓ
ப்ரெஸ் பண்ணாலே உங்களுக்கு அந்த அளவு ரோஸ்ட் ஆகணும்.
Low flame.
ஆ low ஃப்ளேமில். இப்போ உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து உடைக்க முடியல.
ஃபஸ்ட்டு வந்து உடைக்க முடியல,
இப்போ பாருங்கள், உடச்சி காமிக்கிறேன்.
பார்த்து கை சுட்டுக்க போகிறேன்.
பார்த்தீங்களா?
ஓ, தூள் தூளாக உடையும். ஃபஸ்ட்டு பஞ்சு மாதிரி அமைஞ்சிருந்துச்சு.
ஆ இது பாருங்கள், எப்படி எப்படி தூள் தூளாக உடையும் பாருங்கள். இந்த ஸ்டேஜ் வந்துச்சுன்னா உங்களுக்கு ஃப்ரை ஆயிடுச்சுன்னு அர்த்தம் மக்கானா.
ஓ ஒரு
அது சூடாக இருக்குப்பா. பார்த்தீங்களா?
ஓ
இப்போ மொறு மொறுன்னு இருக்கு பாருங்க நல்லா. ஸோ இந்த ஸ்டேஜ் வந்துச்சுன்னா சூடாயிடுச்சுன்னு அர்த்தம், ஐ மீன் ரோஸ்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம்.
ம்
இது தனியாக இப்போ எடுத்து வச்சிடலாம்.
ஓகே,
எந்த கப்பில் வந்து மக்கானா எடுத்துக்கணும் அதே கப்பில் வந்து அவுள் வந்து ஒரு கப்பு ஃபுல்லாக எடுத்துக்கிட்டேன்.
அதே அளவு.
ஆமாம், அதே அளவு. இப்போ அது இதையும் ரோஸ்ட் பண்ணிடலாம் லோ ஃப்ளேமில் வச்சு. ஸோ நான் இது வந்து நானே செய்கிறது இல்லை, டாக்டர்கிட்ட ஒன்று ஒன்றா நான் வந்து கன்சல்ட் பண்ணேன். ஃபாக்ஸ் நட் தரலாமா, அவுள் தரலாமா, ஒரு ஒரு மாதம் போய் நான் கன்சல்ட் பண்ணது அவங்க தரலான்னு சொன்ன பிறகு தான் நான் இதை ப்ரொசீட் பண்ணுறேன். ஸோ உங்கள் டாக்டர்கிட்ட நீங்கள் கேட்டுக்கோங்க உங்கள் குழந்தைங்களுக்கு தரலாமான்னு சொல்லிட்டு. மோஸ்ட்லி இதை வந்து லைக் செவன் மந்த்ஸ் அபோவ் தான் தருவாங்க மோஸ்ட்லி இதெல்லாம்.
இப்போ நான் பண்ணுறது ஏழு மாதம் குழந்தைக்கு மேலே தர்றது.
ஆமாம்,
இது ஹெல்தி இல்லையா? ஹெல்தி ஃபுட்டு.
இது ஹெல்தி, டோட்டல் ஹெல்தி. இப்போ செர்லாக்லாம் தரக்கூடாதுன்னு டாக்டர்ஸ்லாம் சொன்னாங்க. அதில் சுகர் கண்டென்ட் நிறையா இருக்குது, அதனால வந்து குழந்தைக்கு வந்து அவ்வளோ ஹெல்தி இல்லை. இது நம்ம வீட்டிலேயே செய்யறது நம்ம ரொம்ப ஹெல்தி. நம்ம சப்போஸ் இது நான் நைட் டைம் தான் ப்ரிஃபர் பண்ணுவேன். சப்போஸ் உங்களுக்கு டே டைம் தரணும்னா நட்ஸ் பவுடர் தனியாக நீங்கள் அரைச்சி வச்சிங்கன்னா நட்ஸ் பவுடர் வந்து சேர்த்து தரலாம், உங்களுக்கு ஹெல்த்தியாக இருக்கும் இன்னும்.
இப்போது இப்போ பண்ணுறது வந்து நைட் டைமில் தர்றது இது.
ஆமாம், நான் நைட் டைம் என்ன பண்ணுவேன்னா கேரட்டோ கேரட் ஒரு ஸ்வீட் பொட்டேட்டோ ஒரு உருளைக்கிழங்கு ஏதாச்சும் வந்து நான் நான் தனியாக வந்து பாயில் பண்ணி வச்சிருவேன். பாயில் பண்ணி வச்சு பேஸ்ட் மாதிரி பண்ணிவிட்டு இது இது பாயில் பண்ணி அது கூட சேர்த்துப்பேன் இது.
ஓகே ஓகே குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க.
ஆமாம், இது வந்து மேவிக் ரொம்ப விரும்பி சாப்பிடுவேன் ஆக்சுவலி இது இந்த கஞ்சி.
மேவரிக்கா?
ஆமாம்
மேவரிக்கு என் பேரனுக்கு ரொம்ப பிடிக்கும் இது கஞ்சி. ஆக்சுவலாக சுகர் கிடையாது, சால்ட்டு கிடையாது, ஆனால் சாப்பிடுவான், விரும்பி சாப்பிடுவாங்க.
ஆமாம், நம்மளுக்கே சூப்பராக நம்ம நம்ம டேஸ்ட்டே நல்லா சாப்பிடலாம் இது ஆக்சுவலி.
ஓ,
அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கஞ்சி.
கடையில் வாங்கி கொடுத்தது இது மாதிரி வீட்டிலே செஞ்சிடலாம்.
ஆ ஆமாம், ஹெல்த்தி கூட உங்களுக்கு, எந்த ப்ரிசர்வேட்டிவ்ஸும் இல்லை, எதுவுமே ப்ராசஸ்டும் இல்லை உங்களுக்கு.
ம் இதே அதே லோ ஃப்ளேமில் வச்சு ஒருத்தனே இருக்குது.
ஆமாம், லோ ஃப்ளேமில் தான் நான் பா பார்த்தீங்கன்னா லோ ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன் நான்.
ம் ஆமாம்,
நல்லா இப்போ ரோஸ்ட் ஆயிடுச்சு, தனியாக எடுத்துடலாம் இப்போ.
அதே. ஆனால் ப்ராசஸ் ரொம்ப நேரம் பண்ணியே இருக்கணும் இல்லை?
ஆமாம், நெக்ஸ்ட்டு நான் அவளும் மக்கானா எடுத்த டம்ளர்லேயே ஓட்ஸ் எடுத்திருக்கேன். ஒரு முக்கால் கப் எடுத்திருக்கேன். இப்போ இது ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இது அதே மாதிரி ஃப்ரை பண்ண வேண்டியது.
ஆமாம், அதே மாதிரி.
ஓட்ஸை டேஸ்ட்டா?
ஆ டேஸ்ட்டுக்கு ப்ளட் ப்ளஸ் வந்து இதில் ஹெல்த் பெனிஃபிட்ஸும் நிறைய இருக்குது சொல்கிறாங்க. ஸோ அதனால் நான் ஓட்ஸ் எடுத்துக்கிறேன்.
ஓகே ஓகே, அது அதே ஸ்லோவாக பண்ண வேண்டியது.
ஆ ஸ்லோவாக.
முன்னாடி நல்லா வெயில் சுரீன்னு அடிச்சுன்னு இருந்துச்சு நம்ம சென்னையில். இப்போ திடீர்னு ஃபுல்லாக இருட்டிடுச்சு வானம். கடை கடன்னு இருட்டுன்னு வந்து மழை பெய்யும்னு நினைக்கிறேன், பார்க்கலாம். இதுவும் லோ ஃப்ளேம்லேயே பண்ண வேண்டியதான் இல்லையா?
ஆமாம், இப்போ ஓட்ஸும் உங்களுக்கு ரோஸ்ட் ஆயிடுச்சு. நல்லா பார்த்தீங்கன்னா ரொம்ப ப்ரௌனிஷ் கலரில் வந்துருக்கு பாருங்கள்.
ம்
ஸோ இது இறக்கிடலாம்.
ஆமாம். ம்
இப்போ நான் வந்து ஒரு கால் கப்பு உடச்ச கடல இல்லைன்னா பொட்டுக்கடலை.
இந்த உடச்சக்கடலை போட்டுக்கலையா?
இது வந்து நான் உடச்ச கடலைன்னு சொல்லுவேன், நீங்கள்?
உடச்சக்கடலை.
ஆ, உடச்ச கடலை பொட்டுக்கடலைன்னு சொல்லுவாங்க.
ஆனால் சில பேர் பொட்டு கடலைன்னுவாங்க.
இப்போ இதுவும் நல்லா ரோஸ்ட் பண்ணிடணும்.
ஆனால் இது உடச்ச கடலை தான்.
ஆமாம்.
பொட்டு கடலைனா ரவுண்டாக இருக்கும். அந்த பொட்டை உடச்ச தான் உடச்ச கடலை.
ஓ,
அது அது பொட்டு கடலை ரவுண்டாக இருக்கும். ஒரு ஊரில் ஒன்று சொல்லணும், இன்னொரு ஊரில் என்னமோ சொல்லுவாங்க, பட் ஞாபகம் இல்லை, என்னவோ பேர் மறந்துட்டேன்.
உடச்ச கடலையே ரோஸ்ட் ஆயிடுச்சு. இப்போ இதுவும் இறக்கிடலாம்.
இது முதல்ல நல்லா ஆற வைக்கணும்ல,
ஆமாம், இது ஃபுல்லாக வந்து ஆற வைக்கணும். ஆற ப ஆற வச்ச அப்புறம் ஆறினப்புறம் மிக்சியில் வந்து அரைச்சிட்டு பவுடர் மாதிரி பண்ணி அது பேர் என்ன சொல்லுவாங்க, ஆ ஜலிக்கணும்.
ஜலிக்கிறது. ஆற வச்சு அரைச்சி ஜலிக்கணும்.
ஆமாம்.
ஓ, இந்த வாசனை வந்துச்சா? பொங்கல் தான் வச்சுருக்கேன், சாப்பிட்டு விடு. பூசு.
மட்டன் வச்சா சாப்பிடும் அது.
ஆ மட்டன் சிக்கன் நம்மள மாதிரி காரஸ்மை சார்.
மட்டன் வச்சா சாப்பிடும். ஆ,
எடுத்து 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 எடு.
மேமரி பண்ண சாப்பாடு தான் அது.
இந்த இதை மாதிரி இருக்குது, சாப்பிட்டுச்சு, வாயில் எடுத்துச்சு எடுத்துச்சு எடுத்துச்சு. என் பேரனுக்கு வந்து சுகரோ சால்ட்டோ இது வரைக்கும் எதுலேயும் சேர்த்தது கிடையாது.
ஆ இல்லை, சேர்த்தது கிடையாது.
எப்போ சேர்க்கலாம்?
சால்ட் வந்து ஒன் இயர் அப்புறம், அதுவும் ஃபுல் சால்ட் சேர்க்கக்கூடாது, பாதி சால்ட் சேர்க்கணும்.
ஓ,
சுகர் வந்து டூ இயர்ஸ் அப்புறம், அதுவும் அதுவும் வந்து ரெண்டு வருஷம் சுகரே தரக்கூடாது.
ரெண்டு வருஷம் போதும்.
நான் நான் இந்த வாட்டி வேக்சின் போடும்போது கேட்டேன் டாக்டர் கிட்ட, சால்ட் எப்போ தரணும் சுகர் எப்போ தரணும்னு சொல்லிட்டு. சால்ட் வந்து ஒன் இயர் கழிச்சு ஒரு பிஞ்ச் சேர்த்துக்கலாம். சுகர் வந்து டூ இயர்ஸ் கழிச்சு சுத்தமாக சேர்த்துக்கூடாது. எப்படின்னா வந்து ஹெல்தி வே, இந்த வெல்லம் சொல்லுவாங்கல்ல, வெல்லம், நாட்டு சக்கரை, கருப்பட்டி அந்த மாதிரி சேர்த்துக்கலாம்.
இந்த அது நாட்டு சக்கரை, நாட்டு சக்கரை
தவிர ஒயிட் சுகர் வந்து சின்ன வயசுல வந்து நம்ம அவாய்ட் பண்ணால் உடம்புக்கு நல்லது.
சே சேர்த்துக்கூடாது.
அதுதான் மெயின். ஆக்சுவலி நம்மளே ஒயிட் சுகர் சாப்பிடக்கூடாது.
கேட்டுங்க, நாம் சாப்பிடக்கூடாது. நம்மளாம் நம்மளுக்கு அவேர்னஸ் கிடையாது.
நம்மளுக்கு அவேர்னஸ் கிடையாது, பழகிருச்சு உடம்பு. இப்போ வந்து குழந்தைங்களுக்கு அது பழகாம நம்ம வந்து வளர்த்தோமா அவங்களுக்கு ஃபியூச்சர்லயும் பிடிக்காதுன்னு நான் நினைக்கிறேன்.
பிடிக்காது.
அப்படிதான் நினைக்கிறேன்.
ஆ கரெக்டு கரெக்டு கரெக்ட். ஏன்னா நான்லாம் ஒயிட் சுகர் போட்டு சாப்பிட்டு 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 பழக்கமாயிடுச்சு, அவேர்னஸ் கிடையாது. சின்ன வயசில் நம்ம அம்மா அப்பா அவேர்னஸ் இருந்தால் நம்ம சாப்பிடாம இருந்திருப்போம்.
ஆமா. ஆ ஆமா.
நல்லா சர்க்கரை தூக்கலாக காப்பி சாப்பிடுவேன் நான். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் இறக்கிட்டு அதை பாருங்கள், நாட்டு சர்க்கரை வச்சுருக்கேன் எங்கள் வீட்டில் நான். ம்
ஆக்சுவலி மற்ற வீட்டில் கம்பேர் பண்ணா நம்ம வீட்டில் சுகர் நம்ம அவ்வளோ எடுக்கிறது இல்லை.
ஆஹா ஆஹா.
நீங்கள் பேஸ்ட்ரிஸும் சாப்பிட்றது இல்லை, வெளியே ஸ்வீட்ஸும் சாப்பிட்றது இல்லை நம்மலாம்.
எங்கள் வீட்டில் என்ன ஸ்வீட் எடுத்துன்னு வந்தால் அப்படியே தான் இருக்கும் ஃப்ரிட்ஜில்.
ஆ அப்படியே இருக்கும்.
சில சமயம் எடுத்துன்னு இந்த வேலைக்காரங்க வருவாங்க, பசங்க ரோட்டில் விளாட்றப்ப ஷேர் பண்ணிவிடுவேன். கேக் கூட எங்கே சாப்பிட்றோம்?
ஆமாம், சாக்லேட்ஸும் நம்ம அவாய்ட் பண்ணிட்டோம்.
சுத்தமாக எங்கள் வீட்டில் வந்து ஒரு மாதத்துக்கு அரை கிலோ சுகரே ஜாஸ்தி, அப்படியே மிச்சம் தான் கிடக்கும் எங்களுக்கு.
அதுவே நம்மளுக்கு ரொம்ப அதிகம். அதுதான்
அந்த அவேர்னஸ் வந்து இப்போ வளர்கிற குழந்தைங்களுக்கு பார்க்குறது ரொம்ப ரொம்ப நல்லது.
ரொம்ப நல்லது ஆக்சுவலி இப்போ.
ஆக்சுவலாக சுகர் கெடுதல்,
ஏன்னா இப்போ ஒரு சூப்பர் மார்க்கெட் குழந்தைய கூட்டு போனோமா எல்லாமே ப்ராசஸ் ஃபுட் தான் இப்போ.
ப்ராசஸ் ஃபுட்டு கரெக்டு.
அதை நம்ம பழகாம வச்சுக்கணும் நம்ம.
ம் சரி, ஃபேன் போட்டு விட்டுடலாமா? ஆறட்டும்.
ஆ
உசுரே நீ சரி,
இப்போ வந்து நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச எல்லா திங்ஸும் இப்போ வந்து நல்லா ஆறிடுச்சு. ஒரு மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சிடலாம்.
ஆறுன அப்புறம் அரைக்கணும், நல்லா ஆறணும்.
ஆமாம், ஆறுனப்புறம் அரைக்கணும். ஃபைன் பவுடர் நம்ம வந்து அரைச்சாச்சு.
அரைச்சாச்சு.
இப்போ வந்து இது வந்து இது பண்ணிடலாம்.
ம் இது சாதாரண மிக்சியெல்லாம் அரைக்கலாம்ல, இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது.
ஆ, சாதா மிக்சியில் அரைக்கலாம். நான் வந்து குழந்தைக்குன்னு தனியாக வச்சுருந்தேன் மிக்சி எல்லாம். ஏன்னா நம்ம சாதா மிக்சியில் காரம் ஏறும் அரைப்போம், அதனால.
ம் ஸோ இது ஜலிச்சிட வேண்டியதுதான்.
ஆமாம், ஜலிச்சிட வேண்டியதுதான் இது.
ம் இதில் போட்டதில்லை.
ம்
ரைட். ஸோ ரெண்டு ரெண்டு வாட்டி வச்சுக்கிறேன், கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நம்ம ஜலிச்சு வச்சிடலாம். இது திப்பி என்ன பண்ணுவேன், தூக்கி போட வேண்டியதானே?
இல்லை இல்லை, திருப்பியும் இது பண்ணால் இதாகிடும், ஃபைன் பவுடர் ஆகிடும்.
இதுவெல்லாம் ஆமாம், பவுடர் மாதிரி எல்லாம் இருக்குது.
ஆமாம்
ஓ, எல்லாம் எல்லாம் மேக்ஸிமம் அரைச்சிருக்கீங்க.
ஆமாம், மேக்ஸிமம் வந்துருச்சு.
இருந்துச்சு திப்பி இருந்துச்சு இல்லையா, அதையும் போட்டு
இன்னொரு வாட்டி மிக்சியில் அரைச்சிடணும். ஆ,
ஓகே ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நல்லா ட்ரையான ஒரு
ஏர்டைட் கண்டெய்னரில் வந்து சேவ் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம இதை ஒரு two weeks to two weeks use பண்ணலாம்.
ஏர் போகாத மாதிரி.
நம்ம இப்போ எப்படி யூஸ் பண்ணணும்னா,
இது ஓடி ஓடிட்டாங்க ஓடிட்டாங்க. நல்லா தூங்கி நின்னான், திடீர்னு எந்திரிச்சிட்டான். எந்திரிச்சிட்டோன்னே அவங்க அம்மாவை தான் தேடுவான். என்னதான் சமாதானம் பண்ணலாமேன்னு அழுவான். அவங்க அம்மா கிட்ட போனால் சைலண்ட் ஆகிடுவான். மேவரி ஓடி ஓடி ஓடி, சரி சரி சரி, ஓடி ஓடி அழுவான். எழுந்துச்சுன்னா எல்லா குழந்தைங்களும் அழுவோம்.
ஸோ இது வந்து முடிஞ்சப்புறம் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் வந்து போட்டு வச்சுக்கணும். நான் எப்படி தருவேன்னா, இந்த ஸ்பூன் அளவு ஒரு ரெண்டு ஸ்பூனுக்கு இந்த அளவு ரெண்டு ஸ்பூன் போட்டுட்டு இதுக்கு ஒரு அரை டம்ளர் தண்ணி, இல்லைன்னா ஒரு முக்கால் டம்ளர் தண்ணி போட்டு ஊற்றிட்டு ஃபஸ்ட்டு கரைச்சிடணும்.
ம் ம் ம்
அதுக்கப்புறம் ஸ்டவ்வில் வச்சுட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் போதும். இது இது வந்து ஆகிடும், கஞ்சி ஆகிடும் உங்களுக்கு.
ம் அது ஒரு சின்ன கடாய் நீ பண்ணுவல்ல, அது அதுலேயே நம்ம கஞ்சி மாதிரி காய்ச்சினே இருக்க வேண்டியதுதான்.
ஆ இதோ. ஆ, நான் இதில் இதில் பண்ணுவேன், நான் இதில் பண்ணுவேன்.
இதில் அதில்
ஒரு முக்கால் டம்ளர் தண்ணி.
தண்ணி ஊற்றிட்டு இதையே போட்டுருவேன்.
ஆமாம், இதுவும் ஃபஸ்ட்டு க ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணுவேன், ரெண்டு ஆ பச்சை தண்ணியில் கலக்கிட்டு அதுக்கப்புறம் ஸ்டவ்வில் வச்சா லம்ஸ் இல்லாமல் இருக்கும் உங்களுக்கு.
நல்லா பச்சை தண்ணியில் கலக்கிடணும். இது ப பண்ண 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 அப்படி திக்காகும்.
ஆ, திக்காயிடும் உங்களுக்கு.
இது குழந்தைங்க விரும்பி சாப்பிடும். இது வந்து ஏழு மாதம் குழந்தைக்கு மேலே தர்றது.
ம் ஆமாம்,
இது ஒரு வகையான
Cerelac powder powder healthy makhana Cerelac இது.
Cerelac healthy
நான் வந்து ஆமாம், நான் வந்து three type of Cerelac powder பண்ணி வச்சுருக்கேன்.
இது நைட்டில் திறந்தால் ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிடும். ம்
இது ஒன்று, அதுக்கப்புறம் ரைஸ் செர்லாக்கு, அதுக்கப்புறம் கோதுமை செர்லாக்.
ம்
அது செர்லாக்கில் கோதுமை மாவு தான் அது. நம்ம வீட்டிலே பண்ணது அது.
ம்
நான் கோதுமையும் கருப்பு கொண்டைக்கடலையும் போட்டு மாவு அரைச்சிருக்கேன். ஸோ அது வந்து கஞ்சி பண்ணலாம், பேன் கேக் பண்ணி தரலாம் உங்களுக்கு.
ம் ம்
இல்லைனா வந்து மாவில் வந்து ஊற்றிட்டு கோதுமை தோசை மாதிரி கூட பண்ணி தரலாம் நம்ம.
ம் இப்போ இது பண்ணது ஈஸி டைஜஷன், நைட்டில் தர்றது.
ஸோ அது ஒரு டைப் ஆஃப் செர்லாக். ஆமாம் ஆமாம், நைட்டில் தர்றது.
ரைட், ஓகே. இப்போ இன்னொன்று பண்ண போறியா?
ஆமாம், பண்ண போகிறேன்.
சரி, ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் அது. ஓகேவா?
யா,
இது இப்போ ஏர் கண்டெயின் ஏர் போகாத ஒரு கண்டெய்னரை நம்ம போட்டு வச்சிடலாம்.
ஆமாம். ஸோ ஸ்டே பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம்.
இந்த நீங்கள் செர்லாக் பார்த்துருப்பீங்க. இது ஆக்சுவலாக நைட்டில் வந்து அப்படியே பச்சை தண்ணியில் கலக்கி சூடு பண்ணி கஞ்சி மாதிரி குழந்தைங்க கொடுத்தா குழந்தைக்கு ரொம்ப நல்லது. அது எங்கள் மருமக வீட்டில் செஞ்சுறதால அதை நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, வீடியோ போட்டாச்சு. இப்போ இன்னொரு வகையான செர்லாக் பண்ண போகிறாங்க, அது எப்போ தரலாம்?
அது மத்தியானம் டைம் தரலாம்.
சரி, அது அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.
Thank you.
இப்போது இந்த பண்ணாங்க இல்லையா இந்த பவுட்ரு, இந்த பவுடரில் என்னத்தை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம இஷ்டம் தான் எதனாலும் பண்ணலாம். இப்போ ஆப்பிள் வந்து தோல் இறக்கிட்டு என்ன பண்ணுறாங்க பாருங்கள்.
இப்போ ஒரு செர்லாக் பண்ணல, மக்கானா செர்லாக். நான் இப்போ வந்து அது ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி தர போகிறேன். எப்படின்னா வந்து ஒரு ஆப்பிள் எடுத்துக்கணும், சின்ன ஆப்பிள் வந்து இப்போ வந்து வேக வச்சு தர போகிறேன். வேக வச்சு அந்த ம கஞ்சியோட சேர்த்து தர போகிறேன் நான்.
ஓகே, இப்போது தோல் எடுத்தாச்சு ஆப்பிளுக்கு இல்லையா?
ஆ, தோல் எடுத்தாச்சு. தோல் எடுத்து வாஷ் பண்ணியாச்சு அது ஆப்பிள் நல்லா.
ம் சரி, ஓகே ஓகே. அஞ்சு விசிலா?
ஒரு மூணு விசில் போதும்.
சரி, ஓகே. ஆப்பிளை மூணு விசில் வச்சு.
ஆமாம்.
சரி, பார்க்கலாம் எப்படி பண்ணுறாங்கன்ட்டு. கொஞ்சம் ஆப்பிள் இப்போது ஒரு நாலு விசில் ஆப்பிள் நல்லா வெந்துருச்சு.
ஆ, வெந்துருச்சு. இப்போ வந்து அதை மிக்சி மிக்சியில் போட்டு கிரைண்ட் பண்ணிக்கலாம்.
அந்த இப்போ பண்ண அந்த கஞ்சியோட இதை எப்படி பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். ஆப்பிள் நல்லா வெந்தப்புறம்
ம்.
இன்னும் சார்
ஆ,
பார்த்து பார்த்து இந்த கண்டெய்னரில் வச்சுருக்கோம் இல்லையா, இதை எடுத்துகிட்டு எத்தனை ஸ்பூன் போடுறேன்னு பார்க்கலாம். இது வந்து ஆப்பிள் மட்டுமா?
நான் வந்து இல்லை இல்லை நம்ம என்ன வெஜிடபிள் என்ன ஃப்ரூட்ஸ்லாம் சேர்த்துக்கலாம், நம்ம இஷ்டம் தான், நம்ம சாய்ஸ் தான்.
கேரட்டு, பீட்ரூட்டு.
என்ன வேணால் சேர்த்துக்கலாம், நம்ம சாய்ஸ் தான்.
ம்
வெறுமா ஐ மீன் எதுவுமே போடாமல் கூட கொடுக்கலாம் நம்ம.
ஓகே.
ஸோ நான் இதில் வந்து ஒரு ஃபுல் ஸ்பூன் பவுடர் எடுத்துக்கிட்டேன்.
ம்
இதில்
நார்மல் வாட்டர்.
நார்மல் வாட்டர் தண்ணி சேர்த்துக்கிட்டு மிக்ஸ் பண்ணிடுறேன் ஃபஸ்ட்டு. நல்லா கரைச்சிட்டு நல்லா அந்த பவுடரும் தண்ணியும் லம்ஸே இல்லாமல் பார்த்தீங்கன்னா லம்ஸ்லேயே இருக்காது.
இது அப்படியே கிடினே இருக்கும்.
ஆமாம், கிண்டிக்கிட்டே இருக்கணும். இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் போதும்.
என்ன வருது பாருங்களேன்,
ஆமாம், இதில் இந்த டைமில் நீங்கள் நெய் கூட சேர்த்துக்கலாம். அதில் ஓ கொஞ்சம் நான் நெய் சேர்த்துக்கிறேன்.
ஒரு கொஞ்சோண்டு.
கொஞ்சம்
கொஞ்சம் நெய்.
இது வந்து பசு நெய்,
ஆமாம், பசு நெய்.
இந்த காதி கிராஃப்டெல்லாம் கிடைக்கும்.
ஆமாம். ஆ, நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள்.
என்ன வருது இல்லை? ம்
இப்போ நான் இந்த டைமில் நான் ஆப்பிள் சேர்த்துக்கிறேன். ஸ்மாஷ் பண்ண, கிரைண்ட் பண்ண ஆப்பிள்.
இந்த ஆப்பிளையும் சேர்த்தாச்சு.
ஆமாம், கேரட்னா கேரட் சேர்த்துக்கலாம்.
கேரட்னா கேரட் சேர்த்துக்கலாம், பீட்ரூட்னா பீட்ரூட்டு, நம்ம என்ன வெஜிடபிள்னாலும் சேர்த்துக்கலாம்.
ஆ ஆமாம் ஆமாம்.
சேர்க்காம தரலாம்.
சேர்க்காம கூட தரலாம், நம்ம இஷ்டம் தான், நம்ம சாய்ஸ் தான் அது.
சேர்க்காம கஞ்சி மாதிரி இருக்கும், அதுவும் உடம்பு ஹெல்தி தான்.
ஆமாம், அது ரெடி ஆயிடுச்சு.
இது ஆற ஆற திக்காயினே இருக்கும்ல.
ஆமாம், இப்போவே பாருங்கள் எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள்.
ஆ ம் ம் ரைட்.
சரிதா?
இது ஆறுனப்புறம் திக்காயிடும், அப்படியே குழந்தைக்கு ஊட்டிடலாம்.
ஆமாம்
மாதிரி நீங்களும் உங்கள் குழந்தைக்கு செஞ்சு கொடுங்க. உடம்பு ஹெல்தி அண்டு டேஸ்டி. அந்த நெய்யெல்லாம் ஊற்றிருக்கிறதால இல்லை.
ஆமாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களே டேஸ்ட் பண்ணி பாருங்களேன்.
ஓகே, கொதிக்குது. ஆக்சுவலாக உப்பு இல்லை, சர்க்கரை இல்லை, பட் நெய் வாசம் நல்லா வருது. Best Cerelac homemade. ம் ஆப்பிள் போட்டாலும் கொஞ்சம் தித்திப்பாகவும் இருக்கும்.
ம்
நேச்சுரல் தித்திப்பு உடம்புக்கு ஒன்றும் இல்லை பிரச்சனை.
ஆமாம்.
Thank you. செஞ்சு பாருங்கள், எப்படின்னு சொல்லுங்கள். Thank you வாட்சிங் அவர் சேனல். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.